அப்படின்னு சொல்றது மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது இருந்த கொடுத்த லெட்டர். இதுல என்ன பண்ணியிருக்காருன்னா, கடந்த 10 வருடம் 12 என்விஎம் திட்டத்திற்கிற தற்காலிகமாக தூய்மை பணியாளர் வேலை பணிபுரிஞ்சிட்டு வர அவங்கள எந்தவித நிர்பந்தமும் இன்றி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று சொன்னோம். கொரோனா பெருந்தொற்று காலங்களில் மழை பேரிடர் இந்த காலங்களில் பணிபுரிந்து வந்தவங்கள பணி நிரந்தரம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் கைப்பட எழுதி கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய லெட்டர் பேடு. ஆனா அன்னைக்கு செஞ்சது ஒண்ணு, இப்போ என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தனியார் மயம் விடுங்கன்னு சொல்லிட்டு 19/6/2024ல மொத்த கவுன்சிலர்கள் எல்லாம் சேர்ந்து தனியார் மயம் விடுங்கன்னு சொல்லிட்டு தனியார் மயம் மாமன்ற தீர்மான கூட்டம் போட்டு அன்னையில் அனைவரும் தனியார் மயம் விடுறதுக்கான முழு ஏற்பாடுகளையும் முயற்சிகளையும் அடுத்து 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 செஞ்சுட்டே வராங்க. நாங்க இந்த தூய்மை பணியாளர்கள் யாருன்னு சொன்னா அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய அருந்ததியர், ஆதிதிராவிடர், ஆனால் ஏழை ஜன மக்கள், தினக்கூலிக்காக கஷ்டப்படுற வெகுவான ஜனங்கள். இவங்க மத்தியில வந்து பணி நிரந்தரம் பண்ணுவோம். ஒவ்வொருத்தரும் 10 வருஷத்துக்கு மேல 15 வருஷம், நான் பார்த்தீங்கன்னா 57 வார்டு 5வது மண்டலம், என்னுடைய பேர் தமிழ்ச்செல்வன். இது 15 வருஷமா வேலை செய்யறேன். இப்ப என்னன்னா தனியார் மய தீர்மானம் 491/2025 ஒரு தீர்மானம் கொண்டு வந்து இப்ப ராம்கின்ற ஒரு கான்ட்ராக்ட் நிறுவனத்தை எடுத்து வந்து தீர்மானம் போடுன்னு சொல்றாங்க. இப்பவும் என்னன்னா 5வது மண்டலத்துல கான்ட்ராக்டுக்கு உண்டான தீர்மானம் நிறைவு இருக்கு. நாளைக்கு 6வது மண்டலத்துல 17, நாளைக்கு 17ஆம் தேதி 7ஆம் மாசம் 2025 அன்னைக்கு ஆர்கே மகால் ஒரு இடத்துல.
தனியார் மய விடுவதற்கான தூய்மை பணியை தனியார் விடுவதற்காக எல்லா முயற்சிகளும் மேற்கொண்டு இருக்கிறாங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சொல்லு, ஆட்சிக்கு வந்த பிறகு சொல்லு, இப்படி மாத்தி மாத்தி ஜனங்களை வந்துச்சு. இப்ப என்னன்னா அவரு சொன்னதுக்கு மாறா சென்னை மாநகராட்சியும் தமிழக அரசும் தூய்மை பணியாளர் வஞ்சிக்குது. இது என்னன்னா இதுல போயிட்டு வர ஜனங்களே, இப்ப தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவு கேட்டு நாங்க பல சங்க தலைவர்கிட்டையும் பல கட்சிகள் தலைவர்கிட்டையும் நாங்க ஆதரவு கடிதம் கொடுத்து அவங்களோட ஆதரவு கேட்டிருந்தோம். ஐயா கிழக்கு மாவட்ட செயலர் அண்ணன் ராஜேஷ் அவர்கள் அவங்க எங்களுடைய கோரிக்கை ஏற்று எங்களுடைய கழகருக்கு நாங்க உங்களுக்காக தோல் நிற்போம், தூய்மை பணியாளர்களை காப்போம், கொரோனால உங்களை காப்பாற்றுவோம், அதனால நாங்க உங்களுக்காக நிற்கிறோம், தனியார் மயத்தை தடுத்து உங்களுக்கு பணி நிரந்தரத்துக்காக நான் போராட்டம் அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த நாள் இந்த போராட்டம் எடுத்திருக்கிறாங்க. தனியார் மயம் தடுத்து நிறுத்தப்பட வேணும், தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் பணியாளருக்கு வேணும். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து பணிபுரிந்திடவும் அவர்களை நிரந்தர பணியாளர்களாக நியமனம் செய்வதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளவும் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள் ஒரு மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தினை வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்டத்திற்கு அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்று நம்முடைய இந்த தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் அவர்களோடு வாழ்வாதாரத்திற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்து செவரன் காதில் சங்கு ஊத வேண்டும். இந்த விடியாத அரசு சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில எழுதி நக்கப்பா அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தை இந்த விடியாத முதலமைச்சர், செயலற்ற முதலமைச்சர், திறனற்ற முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர்கள் நீங்க டிவி எல்லாம் பார்க்கலாம். நம்முடைய கழக பொதுச் செயலாளரை வெறும் வாயில வடை சுடுற மாதிரி அம்மா கொண்டு வந்த திட்டம், எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டத்திற்கு எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டி ஒவ்வொரு விஷயத்திலையும் மிகவும் மக்களை ஏமாற்றி மக்களை வஞ்சித்து இன்று இந்த 4 ஆண்டு 3 மாத காலம் கடுமையான வழியில் மக்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு புரியுதா புரியலையான்னு தெரியல. ரோட்ல இறங்கி வந்து நடந்து பார்த்தாருன்னா தெரியும். ரெண்டு பக்கம் வந்து கம்பியை போட்டு அவரை பாதுகாப்பா பொம்மையை கூட்டிட்டு போற மாதிரி தள்ளிட்டு போற இடத்துல அவருடைய செயல்பாடு மக்களை வஞ்சிக்கும் செயல்பாடு. இந்த வெகுஜன விரோத அரசு மிக விரைவில் இந்த தமிழ்நாட்டை விட்டு அப்புறப்படுத்தப்படுவார்கள். மேலும் நம்முடைய அண்ணன் வரும் என்று பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நம்மளுடைய அண்ணன் ஒரு வாகனம் வந்து உண்மையிலே சொல்ல போனா வராகி யாத்திரை கூட்ட வெள்ளம் பாத்தீங்கன்னா, மக்கள் வெள்ளம் பாத்தீங்கன்னா பெருந்திரளாக பேர் ஆதரவோடு மீண்டும் தமிழகத்தில் அம்மாவுடைய அரசு எடப்பாடியார் தலைமையில் தான் அமைய வேண்டும் என்பதற்கு ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்ற நம்முடைய அண்ணன் அவரை விமர்சிக்கும் வகையில் இந்த திறனற்ற முதலமைச்சர், அது என்ன பஸ், எனக்கு ஏதோ பஸ் சொன்னாங்க, இல்லைங்க, சந்திரா டிராவல்ஸ் பஸ் லூசு. இந்த திறனற்ற முதலமைச்சர் சுந்தரா டிராவல்ஸ், இந்த திறனற்ற முதலமைச்சர், திராணியற்ற முதலமைச்சர் தமிழகத்தில் ஓடும் அத்துணை பஸ்ஸுகளும் சுந்தரா டிராவல்ஸ் பஸ் தான். படிக்கட்டு கழண்டு விழுந்துடுது, டாப் எகிரி போயிடுது, கண்ணாடி எல்லாம் போயிடுது. முதல்ல அதை பாருங்கப்பா, அதை பார்க்காத பிரேக் இல்லாத, பெல் இல்லாத, ஹார்ன் இல்லாத பஸ் மக்கள் பயன்பாட்டிற்கு, ஏழை எளிய மக்கள் பயன்பாட்டிற்கு இலவச பஸ் சொல்லி ஒரு பொய்ய சொல்லி நம்ம வியாசர்பாடி டிப்போ இன்னைக்கு முழுவதுமாக பேட்டரி பஸ்ஸுக்கு தனியார் மயமாக்கப்பட்டு அங்கிருந்த எல்லா பஸ் எல்லாம் மாதாவரம் டிப்போக்கு மாற்றி மிகப்பெரிய இன்னல்களுக்கு இன்று ஆளாக்கப்பட்டிருக்கின்ற மக்களை வஞ்சிருக்கும் இந்த விடியாத முதலமைச்சர் அமைச்சர் 660 கோடி நிதியை வடசென்னைக்கு ஒதுக்கியதாக பாருங்க, இது ஒரு ஆதாரம் இடிச்சு போட்டது, இங்க இடிச்சு போட்டிருக்காங்க. உண்மையிலே இங்க கர்ப்பிணி தாய்மார்கள் இங்க வந்து இந்த சுகாதாரத்துறை மருத்துவத்துறை வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு போன தருணம்லாம் உண்டு. குறைந்தது 6 மாத காலம் இங்க அந்த சப்ஜெக்டே கிடையாது. அவங்களுக்கு என்ன பங்கு? கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன், இதுதான் அவங்களுடைய நிலையில இருக்கக்கூடிய பங்கு. நம்ம இன்று கூடியிருக்கின்ற இந்த நேரம் நம்முடைய ஆர்கே நகர் பகுதியில் ஏறத்தாழ வறுமைக்கு கோட்டிற்கு கீழே பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய நம்முடைய தூய்மை பணியாளர்கள் 2018-19 கடுமையான கொரோனா காலம், கொரோனா நோய் தொற்று காலம், அதில் துப்புரவு பணியாளர்கள் என்ற அவருக்கு இருந்த பெயரை நம்முடைய அம்மாவுடைய அரசு அன்று எடப்பாடியாருடைய தலைமையில் நடைபெற்ற அரசு தூய்மை பணியாளர்கள் என்ற மிகப்பெரிய ஒரு பெயரை அவர்களுக்கு கொடுத்து, கடவுளுங்க அவங்க, நம்மளால ஒரு எலி செத்து போனா தூக்கி போட முடியுமா?
எலிய தொட்டி யாரும் தூக்கி போட முடியுமாங்க? அவங்க வாழ்வாதாரத்துல போய் ஏன்டா பாவத்தை கொட்டிக்கிறீங்க? ஏன்டா கையை அவங்க வாழ்வாதாரத்துல போய் கையை வச்சு அவங்கள முடக்கி போடுறதுக்கு பாக்குறீங்க? என்ன பெருசா சம்பளம் கொடுத்து கிழிச்சிட்டீங்க? 23,000 ரூபாய் சம்பளத்தை திருப்பி தனியார் மயமாக்கி அதுல வந்து அவங்களுக்கு வந்து வேலை இருக்கா வேலை இல்லையா, திருப்பி அதுல 16,000 ரூபாய் ஒரு இலக்கை பிக்ஸ் பண்ணி அதுல இருந்து திருப்பி கட்டிங் வாங்குற இந்த அரசு, ஸ்டிக்கர் அரசு, கண்டிப்பாக அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்வான். தெய்வம் நின்று கொள்றதா அப்பப்ப தண்டனை. வரும் காலம் இன்னும் 8 மாத காலம் தான், நிறைய நேரம் இல்ல. காத்திருங்கள், மக்களுடைய தீர்ப்பு உங்களுக்கு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றது.
இன்றைக்கு தனியார் இடத்திலே சென்று நீங்கள் வேலை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு நயவஞ்சகமான ஒரு செயலை சென்னை மாநகராட்சி செய்திருக்கிறேன் என்று தெரிந்தவுடன் இந்த அறிவிப்பு வந்தது. சிறப்பான இந்த நிகழ்வை இங்கே நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் ராஜேஷ் அவர்கள் முன்னிலை ஏற்று இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு கழகத்தினுடைய சார்பாகவும் பொதுச் செயலாளருடைய சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, அவரோடு இணைந்து மக்கள் பணியிலே நாங்கள் எந்த நேரமும் சோடை போனவர்கள் அல்ல. நம்முடைய வட சென்னையில இன்றைக்கு அண்ணன் அவர்கள் தலைமையிலே நாங்களும் அடித்தட்டு மக்களுக்கு உறுதுணையாக குரல் கொடுப்போம் என்று கழகத்தினுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் இன்றைக்கு தொண்டர்களும் இங்கே குழுமி இருக்கிறீர்கள். இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்திற்காக உங்களுக்கும் எங்களுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்து, ரெண்டே விஷயம்தான் அவர் சொன்னதனுடைய சுருக்கம் அதுதான். எதிர்கட்சியாக இருந்தபோது எங்கெல்லாம் போராட்டங்கள் நடந்ததோ அங்கெல்லாம் சென்று நான் ஆதரவு தருகிறேன் என்று கபட நாடகமாடிய இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார். 12,000 பேர் நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன், தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் சார்பாக பணியாற்றிக் கொண்டிருந்தவர்களை எல்லாம் சென்று சந்தித்து நான் உங்களுக்கு பணி நிரந்தரமாவதற்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்று தேர்தலுக்காக அவர்களுடைய வாக்குகளை கபலீகரம் செய்வதற்காக ஒரு கேவலமான ஒரு பொய்யை சொல்லி அந்த பொய்க்கு ஒரு ஆதாரத்தையும் விட்டு சென்றிருக்கிறார். இன்றைக்கு ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருக்கிறவர், அன்றைய எதிர்கட்சி தலைவர் ஒரு கையொப்பத்தை இட்டு நான் கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னால் எவ்வளவு மலிவான தேர்தல் அரசியலை திரு ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கிறார் என்பதை தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த ஊடகங்கள் தெரிவிக்க வேண்டும். ஒண்ணுமே இல்ல, 12,000 பேர் இன்னைக்கு இருக்காங்க. இந்த NULMல வச்சுட்டா அது ஒரு அரசு சார்ந்த ஒரு இயக்கம், அதுல பணியாற்றி வருவது ஒரு அடிப்படை பாதுகாப்பாக இருக்கும். இன்றைக்கு இவர்கள் 23,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. நேற்று கடந்த வாரத்துல எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் மாநகராட்சியினுடைய மேயர் அங்க இருக்கிற திமுக காரங்க சேர்ந்து முடிவு பண்ணி இப்போ நாங்க ஆள் எடுக்கிறோம்னு சொல்லி மண்டலத்துல ஒரு தனியார் நிறுவனம் என்விரோ அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை வச்சு இப்ப ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட நிலைமை என்ன ஆகும்? என்ன சம்பளம்? வெறும் 16,000 ரூபாய்க்கு, இதே 23,000 ரூபாய்க்கு வேலை பார்த்தவங்க அவங்க எல்லாம் நீங்க வெளியே போயிட்டு திருப்பி இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கன்னு சொல்லி 16,000 ரூபாய் சம்பளத்துக்கு அவங்களை ஆள் அமர்த்துறாங்க. எதற்கு இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் வாக்களிக்கணும்? பொய் வாக்குறுதிகளை கொடுத்து இன்னைக்கு ஆட்சிக்கு வந்தவங்க, புனவாசலுடைய ஆட்சிக்கு வந்தவங்க, நீங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்வீங்கன்னு எதிர்பார்த்தாங்க.
ஆனால் முறையாக அவர்களை தொடர்ந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய ஒரே கேள்வி அதான், இந்திய துணைக்கண்டத்திலே அதிகமா கடன் வாங்குற மாநிலம் தமிழ்நாடு 5 லட்சம் கோடி. இந்திய துணைக்கண்டத்திலே சாராயத்தில் அதிகமா வருமானம் ஈட்டின மாநிலம் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையேற்றிருக்க இந்த டாஸ்மாக்ல 55,000 கோடி. இவ்வளவு வருவாய், கரண்ட் பில்லு கூட்டியாச்சு, பத்திரப்பதிவு கூட்டியாச்சு, கவர்மெண்ட்டுக்கு இவ்வளவு ரெவன்யூ வரும்போது அரசு பணியில அவர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கும் அவர்களுக்கு நல்ல சம்பளம் வாங்குவதற்கும் எது உங்களை தடுக்கிறது? இது இந்த துறையில் மட்டும் நடக்கிறது இல்ல. இன்னைக்கு போக்குவரத்து துறையில இன்னைக்கு சென்னையில தனியார் ஊழியர்கள் எடுக்க ஆரம்பிச்சா, பஸ் டிரைவர் கூட தனியார்ல எடுக்க ஆரம்பிச்சா. பகுதி நேர ஆசிரியர்கள் இன்றைக்கு அவர்களுக்கு உரிமையா சம்பளம் கொடுக்காம அவர்களை பணி நிரந்தரம் செய்யாம கடந்த வாரம் போராட்டம் நடத்துறாங்க. துறை ரீதியாக எல்லா அரசு ஊழியர்களையும் அரசுக்காக இவர்களெல்லாம் குறிப்பாக கொரோனா நேரத்தில் மிகப்பெரிய பெருந்தொற்றிலிருந்து மக்களை காத்தவர்களுக்கு ஒரு நன்றி செய்ய வேண்டும் என்ற அடிப்படை இரக்கம் கூட இல்லாத ஒரு ஈவு இரக்கமற்ற முதலமைச்சரை இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இது தொடர்ந்து இந்த போராட்டம் நடைபெறும். இங்கே நம்முடைய அதிமுகவினுடைய அத்துணை தொண்டர்களும் தொடர்ந்து இவர்களுக்காக குரல் கொடுப்பார்கள். ஏன்னா நிறைய இவங்க ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு அதிமுக அந்த எடப்பாடியார் ஆட்சி காலத்துல இவங்களுக்கு பேரே தூய்மை பணியாளர், துப்புரவு பணியாளர் இருக்கக்கூடாது, தூய்மை பணியாளர் என்று அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்று சொன்னார். இன்றைக்கு கிராமப்புறங்களில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் தான் அந்த சம்பள உயர்வை அளித்தது அந்த எடப்பாடியாருடைய அரசு. இங்க திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறார். ஏதோ ரோபோட்டிக்ல கழிவுகளை அள்ள போகிறோம், மனித கழிவுகளை அள்ள போகிறோம்னு சொல்லி ஆட்சி ஆரம்பிச்சப்ப போட்டோ ஷூட் எடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு சென்னையில எங்கேயுமே அந்த ரோபோட்டிக் மூலமா மனித கழிவுகளை யாரும் அல்லதா இதுவரைக்கும் எனக்கு தெரியல. ஆக இவர்களுடைய விளம்பரத்திற்காக மட்டுமே இங்கே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். மக்களுடைய துயரை துடைப்பதற்கு இவர்கள் தயாராக இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன். ஏன்னா இப்ப புதுசா ஒரே ஒரு ஷோ மட்டும் இங்க சொல்லிடுறேன். அந்த உங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா அரசு அதிகாரி, நம்ம வரிப்பணத்துல சம்பளம் வாங்குறவங்கள முழுமையா ஸ்டாலினுக்கு PRO ஆக்கியிருக்கார். நம்முடைய முதலமைச்சருடைய அறிவிக்கப்படாத PRO இருந்தாங்க அரசு ஊழியர்கள். இப்பொழுது 4 IAS அறிவிக்கப்பட்ட PRO, இவரை ப்ரமோஷன் பண்றதுக்கு PR team மாதிரி 4 மூத்த IAS அதிகாரிகள், மேடம் அமுதா அவர்களா இருக்கட்டும், நம்முடைய பேடி சார் அவங்களா தலை சிறந்த அரசு அதிகாரிகள், அவங்க எல்லாம் ஸ்போக்ஸ் பர்சனா மாத்திருக்காங்க. அதிமுக எடப்பாடியார் விளம்பரம் செய்கிறார் என்று கொக்கரித்தவர் இன்றைக்கு இந்தியாவிலே அதிகமாக விளம்பரத்திற்காக பணம் செலவழிக்கிற முதலமைச்சர் யாருன்னு சொன்னால் திரு ஸ்டாலின் அவர்கள். நீங்க மனசாட்சி
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடியாத அரசை கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். ஸ்டாலின் அரசை கண்டிக்கின்றோம். மக்கள் விரோத ஸ்டாலின் அரசை, மக்கள் விரோத ஸ்டாலின் அரசை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. தூய்மை பணியாளர்களை ஏமாற்றும் உங்களுக்கு அரசு தேவையில்லை, தேவையில்லை, அரசு தேவையில்லை, தேவையில்லை. நன்றி.